Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய exhibition நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கடல் கன்னி பொருட்காட்சி தாங்க. இந்த பக்கம் உங்களுக்கு பூந்தமல்லி ரோடு சென்ட்ரல்ல இருந்து வரும்போது இப்படி வரலாம். இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது கோயம்பேடு. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையப்பாஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் தான். இங்கே செயின்ட் ஜார்ஜ் ஸ்கூல் கிரவுண்டில் தான் இந்த பொருட்காட்சி நடைபெறுது. இந்த பொருட்காட்சி ஜனவரி மூணாம் தேதியிலேருந்து மார்ச் மூணு வரைக்கும் இங்கே நடைபெறுது. கிரவுண்ட்லேயும் உள்ளதாங்க இருக்கு exhibition. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்க, எப்படி exhibition போகிறன்றதை பார்க்கலாம். Mermaid show and tunnel aquarium இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. உள்ள லெஃப்ட் கட்டான உடனே நீங்கள் வரும்போது உங்களுக்கு இந்த பில்டிங் இருக்கும். இந்த ராட்டினம் கொஞ்சம் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ராட்டினத்தை இந்தியாவில் எங்கேயுமே பார்த்ததில்ல. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கடல் கன்னிகள் பொருட்காட்சிக்குள்ளே வந்துட்டோம். பைக் ஃபேர் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸு. காருக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே உங்களுக்கு daily four to nine thirty இந்த பொருட்காட்சி இருக்குங்க, மார்ச் மூணு வரைக்கும். இப்போ வாங்க டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், உள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் கன்னி மீன் குகை கண்காட்சி. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைன் தேர்ட்டி வரைக்கும் இந்த பொருட்காட்சி நடைபெறுது. மார்ச் மூணு வரைக்கும் இருக்குங்க. இப்போ வாங்க உள்ளே போகலாம். கடல் கன்னி ஷோக்குள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு அடல்ட்டுக்கு ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ வாங்க டிக்கெட்டை வாங்கிட்டோம். உள்ளே என்ட்ரு ஆகும்போது சூப்பராக இருக்குது. ஒரு சூப்பரான ஃபாரினில் இருக்கிற வெள்ளை மாளிகை மாதிரி ஒரு பில்டிங்கு. அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகும்போது உங்களுக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சத்தம் மீன் குகை. மீன் குகையில் உங்களுக்கு பெரிய பெரிய தொட்டிகளாக இருக்குது. வாட்டர் வைஸ் ரொம்பவே நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நிறைய புது புது வகையான ஃபிஷ்ஷஸ் எல்லாமே இங்கே பார்க்க முடியுதுங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃபிஷ்ஷஸ்லாம் பாருங்களேன், இந்த டேங்க்ல அதிகமாகவே ஃபிஷ்ஷஸ் இருக்குது. இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் இருக்குது. ஃபைட்டர் டைப்பில் மீன், ஃபைட்டர்லாம் இல்லைங்க. ஒரு பர்டிகுலராக பத்து தொட்டி இருந்தாலும் அதில் பார்க்கறதுக்கு உண்டான சூப்பரான மீன்கள்லாம் இந்த மீன் குகையில் இருக்குது. இப்போ வாங்க அடுத்து பொருட்காட்சியில் என்னெல்லாம் இருக்குன்றத. வா, டனல் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. கிட்டத்தட்ட தௌசண்ட் வெரைட்டிஸ்க்கு மேலேயே இங்கே உங்களுக்கு டனலில் ஃபிஷஸ் எல்லாமே இருக்கு. இதுலேயும் மெயினாக சொன்னால் கலர்ஸ் பாருங்களேன், என்னென்ன கலர்ஸில் நீங்கள் இருக்கோ எல்லா கலர்ஸுமே இங்கே இருக்கு. ஆரஞ்சு, ரெட்டு, க்ரீனு, பால் பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஃபிஷ்ஷஸ் வந்து இங்கே சூப்பராகவே இருக்கு. அந்த மிரர்ல நம்ம கிட்ட கை கொண்டு போகும்போது மூவாய் போகிற பார்க்கறதுக்கே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்களேன். இதில் பர்டிகுலராக சொல்லணும்னா அந்த ஆரஞ்சு ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ப்ளூ அதை விடவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அடுத்தது கட்லா. கட்லாலாம் இல்லைங்க, முழுக்க முழுக்க ஃபாரின் டைப்ஸ் தான். இதோட கண்ணும் சூப்பராக இருக்கு. இங்கே நிறைய ஃபிஷ்ஷஸ் இருக்கு. இவ்வளோ ஃபிஷ்ஷு வந்து நீங்கள் கை கிட்ட பார்க்கும்போது எப்படிங்க இருக்கு உங்களுக்கு? இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஆரஞ்சு, ஒயிட்டுன்ட்டு எல்லாமே பக்கத்துலேயே இருக்கு. சூப்பராக இருக்கு. இங்கே டனல் வைஸ் உங்களுக்கு ரொம்பவே நெருக்கமாக தான் இருக்கு. பட் ஆனால் ஃபிஷ்ஷஸ் வைஸ் உங்களுக்கு டவுன்ல இருக்கிறதுனால குழந்தைங்க கூட விரும்பி பார்க்குற மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டனல் அக்வேரியம் இதோட முடியலைங்க, இன்னும் நிறைய ஃபிஷ்ஷஸ் இங்கே இருக்கு, வாங்க பார்க்கலாம். அதாவது ஒரு சின்ன டனல் தான், பட் ஆனால் உங்களுக்கு ஃபிஷ்ஷஸ் வைஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கு. குழந்தைங்களா வரும்போது கூட உங்களுக்கு கீழேயே கூட நிறைய ஃபிஷ்ஷஸ் இருக்கு. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஓகே விவாஸ், டனல் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. இங்கே வரும்போது மஸ்ட் விசிட் பண்ணி பாருங்க. அதுலேயும் ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன ஃபிஷ்ஷஸ் வந்து தௌசண்ட்க்கு அபோவே இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது the mermaid show.
என்ன அழகு! ஐயோ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஐயோ
சூப்பராக இருக்குல்ல, சான்ஸே இல்லை. சூப்பரான ஒரு mermaid show. அவங்க அந்த டைமிங் ஏற்ற மாதிரி அந்த சாங்குக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போகிறது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே, ஷாப்பில் டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபோர்ட்டி இந்த ரேஞ்சில் ஏகப்பட்ட டிசைன்ஸில் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணுங்கள். கம்மல்ஸ் ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. ஏகப்பட்ட கம்மல்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது குழந்தைங்கள்லாம் வந்து நிறைய டாய்ஸ் வைஸ் ஆகட்டும், doctor set, kitchen set, numbers இதெல்லாமே வந்து ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஷாப்ஸும் இங்கே உள்ள அவைலபிளாக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டாய்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே வரும்பொழுது ஒரே ஸ்டாலில் ஏகப்பட்ட டாய்ஸ் அவைலபிளாக இருக்குது. வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கீ செயின்ஸ், பென்சில்ஸ், பேனா இதெல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பொருட்காட்சினா என்ன இருக்குமோ அது எல்லாமே இந்த சென்ட் ஜார்ஜ் கிரவுண்ட்லேயும் இருக்கிற பொருட்காட்சியில் இருக்குங்க. அதை இங்கே வரும்போது மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். வித்தியாசமானதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து கேம்ஸ் வெரைட்டிஸ் தான். இப்போ வாங்க அடுத்து கேம்ஸ் பார்க்கலாம். வாவ், இது அந்த வாவு இல்லை, இது வேற வாவு. செமையாக இருக்குல்ல? எங்கே பார்த்துருக்கோம்? பிஜிபி. பிஜிபிக்குள்ளே போனீங்கன்னா முதல்ல இருக்கிறது உங்களுக்கு இந்த குதிரை தான். இந்த குதிரை கேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சிக்ஸ்டி ருபீஸ் தான். இது உண்மையிலே நல்லா இருக்கும். ஆக்சுவலி ரன்னிங்லேயே போகும்போது கூட இறங்கி கூட நீங்கள் ஏறலாம். ஆனால் இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இங்கே கொடுத்துருக்குறாங்க.
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்.
இந்த கேம்ஸுக்கு விளையாடக்கூடாது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த அலாவுதீன் கேம் தான். இந்த அலாவுதீன் கேம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தான். அடல்ட்டும் விளையாடலாம், சில்ட்ரன்ஸும் விளையாடலாம். அந்த மாதிரியான ஒரு கேம் தான். இதில் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள். அலாவுதீன் ஜி பூபா. இது உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. ஆக்சுவலி நீங்கள் உட்கார்ற சீட்டை சுத்துது, அதான் இதோட highlight. Amusement park Sri Sakthi cycling போக போகிறேன். இங்கே இந்த சைக்கிள் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சென்னையில் இது வரைக்கும் நான் பொருட்காட்சி நிறையவே போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சைக்கிள் நான் பார்த்ததே இல்லைங்க. சைக்கிளை பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இதுதான் மெயின் என்ஜினு. என்ஜினுக்கு முன்னாடியே இருக்கிற குல்பிஐ சைக்கிள் மாதிரி இருக்குது. ஓகேங்களா? பட் இந்த சைக்கிள் போக போக எப்படி போக போகுதுன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். லைட்டாக மெதுவாக கீழே இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது குழந்தைங்களும் போகிற மாதிரி தான் இருக்குது. லாக்லாம் எதுவும் கிடையாது. செம ஒர்த்து. கீழே சுற்றிட்டு இருந்த சைக்கிளே இப்போ மேலே சுற்றிட்டு இருக்கு. எனக்கு இந்த சைக்கிள் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆக்சுவலி ஆனால் தலை சுற்றுதுங்க, கொஞ்சம் பார்த்து வாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு ஏறி உக்காந்தேன். ஆனால் ஒரு நல்ல ஜாயிண்ட் ஃபீல் போகிற ஒரு ஃபீலே உங்களுக்கு இதில் கிடைக்குது. ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஒரு சின்ன ரைடாக இருந்தாலும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் டுவெண்ட்டி நீங்கள் விற்கிற இடத்துல ஃபிஃப்டி ருபீஸ் வச்சிங்கன்னா குழந்தைங்க ரொம்ப ஜாலியாக ஒரு சூப்பரான ரைடை என்ஜாய் பண்ணிட்டு கூட வருவாங்க. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த நார்மல் ட்ரெயின் தான், பட் ஆனால் ரொம்பவே ஸ்பீடாக போகுது. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த எக்ஸிபிஷனில் எனக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒவ்வொரு ஃபன் ரைட்ஸ் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. ஃபேர் வைஸ் சான்ஸே இல்லை. நீங்கள் வெளியே ஒரு ரைடு போகிறத இங்கே ரெண்டு ரைடு போகலாம். இதோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் இந்த கேம் நிறையவே பார்த்துருப்பீங்க. பெங்களூர் பிளாக் தண்டர் ஆகட்டும், நிறைய இடங்கள்ல இந்த கேம் நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கேமு. அப்படியே பெல்ட்டி அடிக்கலாங்க. ஒரு மூணு தடவை பெல்ட்டி அடிச்சுட்டு திரும்ப வரும். பட் ஆனால் இப்போது இந்த ஈவினிங்கில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. Because இது ஒர்க்கிங் டேஸு. சாட்டர்டே சண்டேலாம் வந்தீங்கன்னா நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இதுலேயும் உங்களுக்கு கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள்லாம் வந்து ஏறுறதுக்கு முடியாது. வாங்க அடுத்து என்ன கேம் இருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த ஆக்டோபஸ் ரைடு. ஆக்டோபஸ் ரைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன ஸ்பீடில் போகும்ன்ட்டு. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. மெயினாக நீங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. நீங்கள் நாலு ரைடு சூஸ் பண்ணாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். கரீபியன் தீவுகளின் நகரங்களின் தலைவர் எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குது. சான்ஸே இல்லை. நீங்கள் இந்த அசுர தாலாட்டு வந்து பார்க்கலாம். கரீபியன் தீவில் கப்பலில் போகும்போது என்ன ஒரு ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீலை விட பயங்கரமாக இருக்குங்க. பிக்சர்ஸ் வைஸ் பார்க்கும்போது உண்மையிலேயே செம்மங்க, டாப் டக்கரு. அசுர தாலாட்டுனாலே அதுவும் அந்த லாஸ்ட் சீட்லலாம் நீங்கள் உட்காந்துட்டு ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த exhibition நடைபெறுது. மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அடுத்து நம்ம இதை ட்ரை பண்ணலாமா? வாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அந்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கேம் தான். இங்கே உங்களுக்கு அடல்ட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே உங்களுக்கு சில்ட்ரன்ஸாக இருந்தால் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஏறலாமா? ஓகே வியூவர்ஸ், ஒரு சூப்பரான ரைடை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லாருமே போகிற நார்மலான கேம்ஸ் நம்மளும் போனால் நம்மளுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஐயோ ஐயோ, எத்தனை ரவுண்டுனே தெரியலையே. ஆஹா ஓஹோ லே புள்ளி. டேய் ஜி போதும் போதும். செம்ம, ஐயோ செம்மையா இருந்துச்சுங்க. ஒரு சூப்பரான ரைடா இருந்துச்சு. ஆஹா ஓஹோ ஐயோ நான் என்னடா கம்பியாடா, இறக்கி விடுங்கடா என்ன, நான் போறேன்டா வீட்டுக்கு, என்ன விட்டுருங்கடா. அடே எவ்வளோ நேரம்டா சுத்துவீங்க என்னைய தலைகீழாவே, முடியலடா என்ன, இறக்கி விடுங்கடா. இப்போ செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க, செம்மையா இருக்கு. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. சான்ஸே இல்லை, செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. அட்வென்ச்சர்னால் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க மஸ்ட்டு இந்த கேமை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் சுற்றினாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு வாமிட்லாம் வராது, சூப்பராக இருக்குது. இந்த பிரேக் டான்ஸ் கூட உங்களுக்கு அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு, சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. இங்கே வரும்பொழுது செம்மையாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வயசு ஏறணுமா வேணாமான்னு யோசிப்பாங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுற குழந்தைங்க செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க இந்த பொருட்காட்சியை பொறுத்த வரைக்கும். காலிஃப்ளவர்ஸ் பக்கோடா, ஸ்ப்ரிங் ரோல், அப்பளம், நியூ ஃப்ரெஷ் சூடான காலிஃப்ளவர் பக்கோடா உங்களுக்கு எயிட்டி ருபீஸ். அப்பளம், cauliflower pakoda, bajji, I mean four bajjis உங்களுக்கு எயிட்டி ருபீஸ். இங்கே உங்களுக்கு சூப்பரான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி. நம்மளுக்காக சூடாக ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, நல்லா கிறிஸ்பி, இந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்துருக்கு. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த கடல் கன்னி பொருட்காட்சி உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. உள்ளே என்ட்ரான உடனே உங்களுக்கு பார்க்குறதுக்கு நிறைய மீன் தொட்டிகளில் வித்தியாச வித்தியாசமான மீன்கள் இருக்குது. அதையும் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு mermaid show சான்ஸே இல்லை. அதுவும் அந்த சாங்குக்கு ஏற்ற மாதிரி அந்த டான்ஸ் பண்ணும்போது குழந்தைங்க உட்பட எல்லாருமே பிரமிச்சு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஆகட்டும், குழந்தைங்களுக்கு தேவையான கிளிப்ஸு, பொ- பொட்டுகள், அஹ், கம்மல் இதெல்லாமே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸில் அவைலபிளாக இருக்குது. அதை தாண்டி வரும்போது உங்களுக்கு three D show, magical show இதெல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் இங்கே ஃபன்னு, முழுக்க முழுக்க ஃபன் கேம்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேம்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. மெயினாக சொல்லணும்னா இந்த எக்ஸிபிஷனை பொறுத்த வரைக்கும் ரேட்டு சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேம்ஸ் எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸில் தான் இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. Evening four to nine thirty இந்த பொருட்காட்சி நடைபெறுது. மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் இந்த பொருட்காட்சி நடைபெறுது. நீங்கள் மறக்காமல் இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் புகழினை நாம் எப்போதும் விரும்பி கூற வேண்டும். அவ்வாறு கூறுபவரிடம் துன்பத்தை தரக்கூடிய எந்த வினையும் சேராது.
Pebbles Tamil.